மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். சர்வ சக்தி வாய்ந்த வாழ்வை காத்து ரட்சிக்கின்ற என் தாய் பிரத்யங்கிரா, தோன்றா துணையாக இருக்கக்கூடிய என்னுடைய விஷ்ணுமா, என்னுடைய பரிபூரணமான ஆசை இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கணும். காரணம், எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நல்ல யோகம் இருந்தும் கூட அதை நோக்கி முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை, வீண் பழிபாவங்களை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் தனுசு ராசிக்காரர்கள் இதுவரை சந்தித்து வந்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த குரு பயிற்சி காத்திருந்தீர்கள், எதிர்பார்த்திருந்தீர்கள். இந்த குரு பயிற்சி நம் வாழ்க்கையில ஒரு நல்ல யோகத்தை தருமா, யோக பலனை தருமா, குருவின் பார்வை முழுமையாக நாம் பெற முடியுமா? குருவினுடைய ஆதிக்கத்திலே நாம் பிறந்தாலும் கூட தனுசு ராசியாக எங்களுக்கு குருவினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்குமா என்றெல்லாம் ஏங்கி தவித்தீர்கள் அல்லவா? கண்டிப்பா கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தான் Chozhi prasannam. தனிப்பட்ட குரு பயிற்சியை மட்டுமே நான் சொல்வதில்லை. சோழி பிரசன்னத்தில் குருவேடு கூடிய சனியும் கடத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சூரியனும் புதனுமே குருவினுடைய நற்பலனை எல்லாம் பார்வையின் பலத்தை கூட்டவோ குறைக்கவோ செய்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது திருக்கணிதப்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு மேஷராசியிலிருந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு தன்னுடைய பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கலத்தகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் தனுசு ராசிக்கு பலனை தரப்போகின்றார். ஒரு அற்புதம் பாருங்க, ஒரு சூட்சமம் பாருங்க. என்னுடைய ஜோதிட வாழ்வுல பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வருவது, பகைவானுடைய இடத்தை சந்திப்பதுக்கு எவ்வளவு தைரியம், எவ்வளவு தன்னம்பிக்கை, எவ்வளவு மனோதிடம். சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்கின்ற ஒரு இயல்பு. எதிரியே அவன் வீட்டில் போய் காபி சாப்பிட்ற மாதிரி தானே. அதுதாங்க தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் Maayan Mayam. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம், இந்த அளவுக்கு இது வளர்ந்து இருக்குன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு தானே. நான் திருத்தணியிலே கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் உங்களுடைய ஆதரவுனால தானே நடக்குது. அந்த நம்பிக்கையும் பூர்வ புண்ணியமும் குருவின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும், மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தனுசு ராசியை பொறுத்தவரையும் குருவினுடைய ஆதிக்கம்தான் உங்களுடைய பிறப்பு என்ற ஒரு புண்ணிய நிகழ்வு. இந்த குருவினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி என்னவோ குருதான். எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. அந்த ராசிக்கு யாரு அதிபதி, அதை வைத்தே அந்த ராசியை சொல்லிவிடலாம். அதெல்லாம் ஊருக்கு நல்லது சொல்றீங்க, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் ஆலோசனை தூறீங்க. ஆனாலும் உங்க வாழ்க்கையை பொறுத்தவரையும் தத்தளித்து போகின்றது, தவித்து போகின்றது. கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு நிலைதான் தனுசு ராசி. கவலையே பட வேண்டாம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து விடுதலை அடைந்தாலும் கூட, ஏழரை சனியினுடைய முழுமையான பாதிப்பிலிருந்து எங்களை தப்பித்துக் கொண்டாலும் கூட, சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாத கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. யோகம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த குரு பயிற்சி சனி தர மறந்ததை, சனி கொடுக்க மறந்ததை குரு பகவான் வாங்கி தருவார். அந்த குரு பார்க்க கோடி புண்ணியம். தடைகளும் சரி, பிரச்சனைகளும் சரி, அவப்பெயர்களும் சரி, அவமானமும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குங்க. அந்த வேலையில முன்னேற்றம் இல்லை, வேற வேலைக்கு போகலாமானா கூட ஒரு பயம் கலந்த உணர்வு, இருப்பதை விட்டு எங்கேயோ மாட்டிக்குவோமாங்க ஒரு நிலை தான், பயம் கலந்த ஒரு உணர்வு தான். நல்ல ஒரு அறிவு, திறமை எல்லாம் இருந்தும் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலைங்க. இதையெல்லாம் இந்த குரு பகவான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார் இந்த குரு பயிற்சியில. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ருணரோக ஸ்தானமாகிய ஆறாம் வீட்டில சஞ்சாரம் செய்ய போகின்றார். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பதை விட்டு விட்டு பரப்பத்திற்கு ஆசைப்பட வேண்டாம். ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும். இதெல்லாம் இப்ப சொல்லலுங்க. சில விரய செலவுகள் வர இருப்பதனால அதை சுப செலவுகளாக மாற்றிருப்பது, கையிருப்பு கரைகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால தனுசு ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். ஆசைப்படுறது தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக துன்பமும் துயரமும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்தரங்க விஷயங்களையும் சரி, குடும்பத்தினுடைய ரகசியங்களையும் சரி, நண்பன் என்ற போர்வையில் இருப்பவர்களோடோ அடுத்தவர்களோடோ பகிர்ந்து கொள்வதோ அவர்களோடோ ஆறுதல் தேடுவதோ முயற்சிப்பீர்களானால் மிகப்பெரிய விளைவுகள் மன ரீதியாக உங்களுக்கு தரும். அதே நேரம் சனி பகவான் விலகிவிட்டார், சனியிடமிருந்து விடுதலையானாலும் கூட சனியின் பார்வை உங்களை மீது பதிந்து கொண்டுதான் இருக்கின்றது. கண்ணுக்கு தெரியாமல் சனி உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார், விட்டு பார்க்கிறார். அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புத மாற்றம் தான். அதாவது குறிப்பா சொல்ல போனா குருவை பொறுத்த வரைக்கும் ஆறுல மறைந்தாலும் கூட ராசியாதிபதி என்ற ஒரு காரணத்தினால அனுகூலமான பலன்களை தருவார். இந்த ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ராசிக்கு ரெண்டு பத்து பன்னிரெண்டு ஸ்தானங்களை பார்ப்பார் என்பதனால நல்ல வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய, நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய, இதுவரை குடும்பத்துல வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகளும் சரி பிரச்சனைகளும் சரி ஒரு நல்ல முடிவை நோக்கி நகரும், ஒரு நல்ல தீர்வை நோக்கி நகரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு யோகம்.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், பெற்றோருக்குள்ள ஒரு பாசம், இதுவரை பிள்ளைகள் மத்தியில் நடத்தி வந்த ஒரு போராட்டம், மன போராட்டம் விலகும். இதுவரை இது உங்கள் மீது கவனம் செலுத்தாத குடும்பம் உங்கள் மீது கவனம் செலுத்தும், அக்கறையாக பார்த்து கொள்ளும். ஒரு அனாதை மாதிரி வாழ்ந்துட்டீங்க. இளமையிலே பெற்றோரை சிலர் இழந்திருப்பார்கள். ஆனாலும் கூட உங்க தன்னம்பிக்கையும் உங்க குரு வழிபாடும் உங்க தெய்வ வழிபாடும் உங்களை காத்து நிற்கும். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூணுல இருப்பதனால அனுகூலங்களை அடையக்கூடிய நல்ல வாய்ப்பை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை இந்த குரு பயிற்சியிலே உங்களுக்கு தர தொடங்குவார். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் உங்க கூடவே இருந்து உயர்த்தி உன்னதமான நிலையில உட்கார வைத்து உங்களை அழகு பார்க்குவதில் தயங்க மாட்டார். ராசிக்கு லக்கியை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, பத்துல ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொந்த பந்தங்கள் மத்தியில வம்பு வழக்குகள் வந்து தீரும். சொந்த பந்தங்கள் மத்தியில சில சில சண்டை சச்சரவுகள் வந்து தீரும். அதே நேரம் இதுவரை உங்கள் மீது இருந்த வம்பு வழக்குகள், கெட்ட பெயர், அவமான பெயர்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். குறிப்பா சொல்ல போனா வாங்கிய கடனை அடைப்பதற்கும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம், இது ரொம்ப முக்கியம். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம், அது திருமணமா, தொழிலா, வாழ்க்கையா, அந்த பயமற்ற ஒரு நிலையை, தன்னம்பிக்கையான ஒரு நிலையை குரு இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு உங்களுக்கு கிடைக்கும். குரு ஆறாம் வீட்டில் வருவதனால செலவுகளும் கையிருப்புகளும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் நிறைய தேவையற்ற செலவுகள் வரும். அதனால நீங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு குருவோட ஆன்மீகம் சார்ந்த இடங்களுக்கு பயணப்படுவதோ, ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு கோயில் கட்டுவதற்கோ, அது ஒரு நிலையை அடைவதற்கோ உதவி செய்யுங்கள். அதை புண்ணியமாக மாற்றிக்கொள்வீர்கள். ஆனால் குருவினுடைய அருள் பல மடங்கு பெருகும். என்னை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு, அதாவது பகை கிரகமான ரிஷபராசிக்கு, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆவதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தடைப்பட்டு போன திருமணம், பிரச்சனையான திருமணம், பிரிந்து போன திருமணம், திருமண வாழ்வு சிறப்பாக அமையும். ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும். அது மட்டும் கிடையாதுங்க, தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அவர் வந்து சேருவதே ஒரு அற்புதம் தானே. மிகப்பெரிய அந்த பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கை கட்டி வாய் பொதித்து வேலை செய்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உங்கள் திறமைக்கு அறிவுக்கேற்ற ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் சனி தான். சனி மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால ஏழரை சனி முழுமையாக விடுபட்டாலும் கூட, விடுபட்டால் ரெண்டு வருடம் ஆயிடுச்சு அவர் விடுபட்டு, ஆனாலும் எந்த விதமான ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்தவில்லை என்று நான் முன்னாடியே சொன்னேன். அந்த தாக்கம் இனி வரும். என்னுடைய அனுபவம் சொல்ற கேளுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, சனி எனக்கு விட்டுடுச்சு, எனக்கு அர்த்தாசம சனி இல்லை, ஜென்ம சனி இல்லை, பாத சனி இல்லை, கண்டக சனி இல்லை, ஆனாலும் நான் நிம்மதி இல்லையே. அதுக்கு காரணம் காத்திருந்தீர்கள் அல்லவா குருவினுடைய பார்வைக்கு. இவர் வேலுங்க, சனி ஒருவரே ஒரு மனிதனுடைய உயர்வை தந்து விடுவதில்லை. சனி பகவான் ஒருவரே கடுமையான பாதிப்பை தந்து விடுவதில்லை. அதை கூட்டி குறைத்து தருகின்ற குருவின் பார்வை அற்புதம். நல்ல மாற்றத்தை தரக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடனை வாங்குவதற்கும் ஒரு அற்புதமான மாற்றத்தை தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, குரு ஆகிய அந்த பிரகஸ்பதி ஆகிய அஞ்சு ஏழு ஒன்பது உடைய பார்வை பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்தில் பதிகிறது. எதிர்பாராத ஒரு நற்பலனை தரும், எதிர்பாராத முன்னேற்றத்தை தரும். குடும்பத்துல வாழ்க்கையில இழந்ததை திரும்ப திரும்ப பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமையும். அருமையான ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட எண்பத்தொரு சதவீதமான நற்பலனை முழுமையாக பெற்று பலனடையக்கூடியது. இருந்தாலும் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் பார்வை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அந்தரங்கங்களை அரங்கத்தில் சொல்லிடாதீங்க, யாரையும் எளிதில் நம்பிடாதீங்க. அதே நேரத்தில் யார் மீதும் அதீத பாசத்தை காட்டி விடாதீர்கள். பாசம் காட்டி பாசம் காட்டி நிறைய பேர் உங்களை ஏமாற்றி விட்டார்கள். இனியாவது கவனமா இருங்க. இந்த பிறவி ஒரு முறை தான், திரும்ப வரப்போறதில்ல. வாழ்கின்ற காலம் பலமாக நலமாக அமைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், கவனமா இருங்க. பேசுகின்ற வார்த்தை யாருக்கு உதவி செய்கிறேன்னு நீங்களே போய் வம்புல வழக்கில் மாட்டிக்காதீங்க. எந்த விஷயம் தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. அவசரப்படுவதோ ஆத்திரப்படுவதோ இந்த குரு பயிற்சியில குறைத்து கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் இந்த குரு பயிற்சியில யாருக்குமே கிடைக்காதுங்க. எண்பத்தொரு சதவீதம் அதை நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்ட ஒரு வாய்ப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஒரு மணி அளவில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு எட்டடி உயரத்தில் கும்பாபிஷேகம். அதாவது ஹயகிரீவர் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு குருவுக்கு கும்பாபிஷேகம், ஒன்றுக்கு இரண்டு குருவுக்கு கும்பாபிஷேகம். நீங்கள்லாம் வந்து கலந்து கொள்ளுங்க. குருவுக்கு கும்பாபிஷேகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும்.